இருக்கும். தொழுநோய் லெப்ரசினா தொழுநோய்னு சொல்லி சொல்லுவோம். ஒருவேளை நீங்களாம் ரொம்ப யங்ஸ்டர்ஸ், தொழுநோய்ங்கிறது எப்ப இருந்து இருக்கு தெரியுமா? ஏதாவது ஹிஸ்டரி லாங் லாங் ஆகும். வேதங்களின் காலத்துல இருந்தே இருக்கு இல்லையா? எல்லா வேதத்திலையுமே தொழுநோய் பற்றிய ஒரு இது இருக்கும். ஸோ நம்ம மென் நம்ம வேர்ல்டு படித்ததுல இருந்து தொழுநோயினுடைய ஆஹ் வேதங்கள்ல இருந்து இடம் இடம்பெற்றதுனால ஆரம்பத்துல இருந்தே இந்த தொழுநோய் இருக்கு அப்படிங்கிறது. அப்புறம் இந்த தொழுநோய் எதனால வருதுன்னு சொன்னாரு சார்?
Bacteria மூலியமா. பாக்டீரியா
எஸ், பாக்டீரியானால. என்ன bacteria?
Leprae.
ம் Mycobacterium leprae.
Leprae bacteria. Leprae.
Yes, Mycobacterium leprae. அதாவது ஒவ்வொரு நோய்க்குமே ஒரு காரணிகள் உண்டுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா? பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல் எல்லாமே மைட்ஸ் அது மாதிரி. ஸோ அதுல வந்து நமக்கு லெப்ரசி, இந்த தொழுநோய் வந்து மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால வரக்கூடியது. இது யூஸ்வலாகவே பாக்டீரியா கண்ணுக்கு தெரியாதது. இது வந்து ஒரு சின்ன mild rod shape, point five micron தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஷேப் உடையது. சரி, இது வந்து யாருக்கெல்லாம் வரும்? யாருக்கு வரும்?
Immune power கம்மியா இருக்கும்.
எஸ், இது பேஸ்ட் ஆன் இம்யூனிட்டி இல்லையா? நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கிறவங்களுக்கு வரும். ஏதாவது செக்ஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்கா? இந்த செக்ஸ் தவிர அப்படி ஏதோ இல்லை. ஆல் ஹியூமன் பாடி போத் எல்லா செக்ஸுமே எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க. Both male and female, children, adult, அந்த மாதிரி யார் வேணாலும் அஃபெக்ட் ஆவாங்க. ரெண்டாவது இம்யூனிட்டி பவர். இம்யூனிட்டி பவர் எடுக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? யாருக்கு இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்குன்னு சொல்லுவோம்?
வயசானவங்க.
எஸ், அடுத்து
சில்ட்ரன்ஸ்.
சில்ட்ரன் இல்லையா? அதை ரெண்டா பிரிப்போம். Children and adult means age persons, அவங்களுக்கு இம்யூன் கம்மியா இருக்கும். இன்பிட்வீன் வந்து நம்மளோட டிபெண்ட்ஸ் அப்பான், இப்போ நீங்க உங்க உட்காந்துருக்கீங்க எல்லாமே டிபெண்ட்ஸ் அவர் ஓன் இம்யூனிட்டி. நம்மளோட ஓன் இம்யூனிட்டி பொறுத்து தான் இந்த நோய் பரவும் அப்படிங்கிறது தான். எதன் மூலமா பரவும்? எப்படி பரவும்? காற்றின் மூலமா பரவும். இந்த காற்றின் மூலமா பரவும் போது எல்லாருக்குமே வரலாம். பட் நம்மளோட இம்யூனிட்டி ப்ரிவென்ட் பண்றதுனால நம்ம ஹை இம்யூனிட்டி இருக்கிறவங்களுக்கு இது வராது. அப்புறம் இது வந்து லெப்ரசி எந்த உறுப்பை பாதிக்கும்?
தோல்.
தோல் இல்லையா? தோல். Skin is the largest organ in our body இல்லையா? From top to bottom it was covered. அதனால இது லார்ஜஸ்ட் ஆர்கன். அந்த மாதிரி பார்க்கும்போது தோல்ல நிறைய வியாதிகள் வரும் இல்லையா? வெறும் தைமன் அந்த லெப்ரசி மட்டுமா இருக்கு இல்லையா? எத்தனாயிரம் வியாதிகள் வரும். ஆஹ் நம்ம சொன்ன ஒவ்வொரு காரணிகளுக்கும் பாக்டீரியாவே இன்னும் வேற பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்லாம் தோல்ல வரலாம். ஆஹ் இந்த தேமலுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் உண்டு. அது என்ன?
இந்த தேமலுக்கு what is the specific தேமல்? ஏன் நம்ம வந்து இப்ப எல்லா தேமலையும் வந்து பேசுறீங்க, ஏன் தொழுநோய் மட்டும் வந்து பேசுறோம்?
இதே மாதிரி காஜல்.
ஆ
Spread
spread ஆகும். அப்புறம் சார் சொன்னாரு
Senseless.
Sensation
Senseless.
கம்மியா இருக்கும். எஸ், சென்சேஷன் கம்மியா இருக்கும். இப்ப நமக்கு ஒரு தோல்ல வந்து ஒரு அரிப்புள்ள தேமல்னு வச்சுக்கோங்க. ம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து படர்தாமரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரிப்புள்ள தேமல். அந்த அரிப்புள்ள தேமல் அரிப்பு. அப்ப அரிப்பு இருக்கும்போது என்ன செய்வோம்? நம்ம கொஞ்ச நாள் நமக்கு தெரிஞ்ச வைத்தியங்களை எடுத்துப்போம். ஒரு செட்டுச்சுன்னா ஒரு அவல் மாத்திரை எல்லாருமே இப்ப சொல்றாங்க இல்லையா, நம்ம இந்த ஃபீல்டுல இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு செட்டுச்சுன்னா ஒரு அவல் மாத்திரை நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் அதுக்கு வந்து படர்தாமரைக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது, அந்த ஆயின்மெண்ட்ஸை வாங்கி போடுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்றோம். அதுக்கப்புறம் தான் we are going to see the doctor. அப்படி இல்லாம ஆரம்பத்திலேயே அதுக்கும் கொண்டு போய் பார்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது பார்க்கும்போது அது என்ன இருக்கும், அரிப்பு இருக்கும்.
ஆ ஓகே
அரிப்பு இருக்கும்போது என்ன செஞ்சிருவோம்,
டைரி தானே? ஓகே.
கொஞ்ச நாள் அரிப்புக்கு நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் கட்டாயமா டாக்டர் போய் பார்த்துருவோம் இல்லையா? கொஞ்ச நாள் நம்மளால டாலரேட் பண்ற அளவுக்கு நம்ம பார்த்துருவோம். ஆனா தொழுநோயினால வர தேமல் வந்து உணர்ச்சி இல்லாத தேமல் இல்லையா? உணர்ச்சி இல்லாத தேமல் அப்படிங்கிறனால என்ன செய்வோம்,
அலட்சியமா
உணர்ச்சி இல்லாம இருக்கு. அப்ப என்ன செய்வோம்,
அலட்சியமா.
ஆஹ் அலட்சியமா இருக்கும். அதுதான் அலட்சியமா இருக்கும். அதாவது வந்து பேஷண்ட்ஸை கேட்டோம்னா இது எவ்வளவு நாளா இருக்குமா, இது ரொம்ப நாளா இருக்குப்பா, இது வந்து ஒண்ணும் செய்யாது, எது ஒண்ணும் செய்யாது அப்படிதான் சொல்லுவாங்க. இது எவ்வளவு நாளா இருக்கு, ஒண்ணும் செய்யாது அப்படின்ட்டு. ஸோ அதுல வந்து பார்க்கும்போது ஒரு பத்து மார்க்கெல்லாம் இருக்கும். நீவஸ் அனிமிக்கஸ் அப்படிங்கிற பத்து மார்க்கெல்லாம் இருக்கும். சில்ட்ரன்ல இருந்து சைல்ட்ஹுட் ஆன்வர்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து அது நீங்க டாக்டர்கிட்ட போயிட்டு what is this அப்படிங்கிறத நம்ம கன்ஃபர்ம் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம ஹெல்த் ஸ்டாஃப் நம்ம என்ன மசாலா இருக்காங்க அதை போய் கண்டுபிடிப்போம், பார்த்துக்கலாம். ஸோ இது என்ன ஆகும்னா ரொம்ப நாளா இருக்கு இந்த தேமல். வேறன்னு சொல்ல போனா எக்ஸ்போஸ் பார்ட் அல்லது நம்ம we are seeing our body அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து உடனே பார்த்துடுவோம். இந்த பேக் நம்ம வந்து பார்க்க முடியாது. வீட்டுல யாராவது பார்த்து சொன்னாதான் இப்படி ஒரு இதா இருக்கு என்னன்னு போய் டாக்டர்கிட்ட பாருங்க. ஸோ என்ன செஞ்சுருவாங்க, இவ்வளவு நாள் தேமல் ரொம்ப நாளா இருக்கனால அதை வந்து ரொம்ப அலட்சியமா இருந்துருவாங்க, அல்லது இது ஒண்ணுமே தான் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தேமல் இருந்ததே தெரிஞ்சுச்சுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி பார்க்கும்போது நமக்கு அழகு தேமல் அல்லது அழுக்கு தேமல்னு சொல்லுவாங்க, பிட்ரியாசிஸ் சர்சிகோலான்னு சொல்லுவாங்க. அந்த எல்லாமே கூட உங்களுக்கு அரிப்பெல்லாம் உருவாக்காது. பட் ஒரு மைல்டு ஒரு ஸ்கேலிங் அந்த ஒரு மைல்டு தான் தெரியும், ஷார்ட் டியூரேஷன் கொஞ்ச நாள் தான் அது இருக்கும். அந்த மாதிரி இருக்கு நம்ம டாக்டர்கிட்ட போய் உடனே காமிச்சு மருந்து மாத்திரை எடுத்துருவோம். அது வந்து ஆஹ் உடனே கிளியரும் ஆயிடும். ஆனா இந்த தேமல் வந்து ரொம்ப நாளா இருக்கிறதுனால நமக்கு ஒரு உணர்ச்சி இருக்காது. அதே சமயம் வந்து பரவ செஞ்சிடும், கொஞ்ச நாள் விட்டு பரவ செஞ்சிடும். அதனாலதான் N L E P national leprosy eradication ப்ரோக்ராமோட வந்து எய்மே வந்து என்ன அப்படின்னா ஆரம்ப நிலை சிகிச்சை.